Good morning to everyone. உளவியல் ஹோமியோபதியில் அவசியமா நிறைவு பகுதியை நம்ம பார்க்க போறோம். எங்கிருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு யோசிச்ச போது எம்எல் சேகல்ட்ட இருந்து ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா அவர் தான் மனதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து மனதை மட்டும் மையப்படுத்தி வேற எந்த குறிகளையும் பார்க்காமல் வைத்திய பார்க்கும் ஒரு கலையை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர். அது ரெவல்யூஷனைஸ்ட் ஹோமியோபதின்னு அதுக்கு பேர். அதனால எம்எல் சேகல்ட்ட இருந்து ஆரம்பிச்சாதான் நல்லா இருக்கும். ஏன்னா அவர் தான் நவீனத்துவத்தினுடைய முன்னோடி. அவர் வந்து என்னன்னா பேஷண்ட் பேசுறத அப்படியே அப்சர்வ் பண்ணி அவர் ஒரு தாரக மந்திரமாக triple P, present predominating persisting அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள அந்த மொழியை அப்படியே மீட்டர் ரீடராக, இன்டர்பிரேஷன்ங்கிறது இமேஜினரி இன்டர்பிரேஷன்லாம் அவர்கிட்ட உண்டு. இருந்த போதிலும் பேஷண்ட் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே புரிந்து கொண்டு, அவங்களுடைய உணர்வு தளங்களை அப்படியே புரிந்து கொண்டு, அந்த பிரசன்ட் ப்ரீடாமினேட்டிங் பெர்சிஸ்டிங் அப்படின்னு சொன்னா பிரசன்ட்ங்கிறது நவ்னு அர்த்தம், பெர்சிஸ்டன்ட் அப்படின்னு சொன்னா இறந்த காலம், தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்க காலம், ப்ரீடாமினேட்டிங்னா இப்ப தலைமையாக டாமினேட் பண்ணிட்டு இருக்கிற ஸ்டேட். இந்த அடிப்படையில மருந்து தேர்வு செய்வது அவருடைய மெத்தடாக இருக்கு. அப்படிதான் ஒரு 7 வால்யூம் அவர் புக் எழுதியிருக்கார். அதுல சிறப்பாகவும் செய்திருக்கார். ஆனா அவருடைய ஒரு அணுகுமுறையை தலைகீழ திருப்பி போட்டது வந்து அர்ஜென்டம் மெட்டாலிக்கம் கேஸ். அந்த கேஸ் எப்படின்னு சொன்னா, அந்த பெண்மணிக்கு வந்து மூச்சு இழப்பு வரும். வீட்டை விட்டு வெளியே போனா மூச்சு இழப்பு வரும். அதே மாதிரி வெளியே இருக்கிற நபர்கள், அதாவது அவங்க வீட்டாரை தவிர மற்றவங்க யாரு வீட்டுக்கு வந்தாலும் அவருக்கு மூச்சிழப்பு வந்துடும். அதே போல இவங்க வெளியே போனாலும், வீட்டை விட்டு வெளியே பிசிக்கலா போனாலும் வந்துடும். இதுதான் அவங்களோட பிரசன்ட் கண்டிஷன். அப்ப லைஃப் சுச்சுவேஷன்ல வெளியாட்கள் யாரும் வீட்டுக்கு வந்தாலும் வந்துடும், இவங்க வீட்டை விட்டு வெளியே போனாலும் மூச்சு அடப்பு வந்துடும். அது குறிப்பாக இந்த செஸ்ட் ஏரியால ஒரு துணியை வச்சு கட்டின மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். இவர் ஒரு 20-25 மருந்து கொடுத்து பார்க்கிறார். மீட்டர் ரீடராக இருந்து லாங்குவேஜை அப்படியே கன்வெர்ட் பண்ணி ஃபீல் எல்லாம் புரிந்து கொண்டு பிரசன்ட் ப்ரீடாமினன்ட் பெர்சிஸ்டிங் சிம்டத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டு மருந்து அப்படியே கொடுத்து கொடுத்து பார்க்கிறார். எல்லாமே ஃபெயிலியர் ஆயிரும். இந்த கேஸ் அதுக்காக தான் சொல்றேன். கடைசியில இவருக்கு ஒரு உணர்வு தளம் தட்டுது. வெளி ஆட்கள் உள்ளுக்க வந்தா, வீட்டுக்கு வந்தா, இவங்க வெளியே போனா இவங்களுக்கு நெஞ்சு சுத்தி ஒரு துணியை கட்டின மாதிரி ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு.
அப்ப மூச்சு இழப்பு வந்துருது. எப்படி பாத்தீங்களா? இதை அப்படியே ரூபரிக்கா மாத்தினாதான் இந்த பேஷண்ட்டை குணப்படுத்த முடியுங்கிற இதை புரிஞ்சுக்கிட்டாரு. அதாவது வாழ்க்கையையும் சிக் சுச்சுவேஷனையும் லைஃபையும் சிக் சுச்சுவேஷனையும் மெர்ஜ் பண்ணாதான் குணப்படுத்த முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, anxious wearing tight clothes around the chest when in open air. எப்படி பார்த்தீங்களா? அப்படியே ஒரு ரூப்ரிக் இருக்கு. அர்ஜென்டா மெட்டாலிக்கம் தான் ஒரே மருந்து. அர்ஜென்டா மெட்டாலிக்கம் கொடுக்கிற அற்புதமாக நலமாகுது. இதுதான் வைட்டல் சென்சேஷனுக்கான முன்னோடியான ஒரு கேஸ். ஆனா இது வந்து அப்படியே மொழித்தளத்துல நடக்கிறது. இதுல ஃபீல்டு இருக்கு. அவர் அறியாமலே வைட்டல் சென்சேஷனை சொல்றாரு. ராஜன் சங்கரன் என்ன பண்றாருன்னா இத பிலாசபிக்கலா மாத்தி அது குளோபலாக கொண்டு போறார். அது எப்படி குளோபலாக கொண்டு போறாருங்கிறதுக்கு ஒரு கேஸ். ஒரு 20 வருடத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு பேஷண்ட் வராங்க. ஏற்கனவே நான் சொன்ன கேஸ் தான். இங்க வந்து சூழ்நிலை காரணமாக இந்த கேஸை நான் ரிப்பீட் பண்றேன். அவங்களுக்கு வந்து இடது பக்கம் இந்த கையில வந்து எலும்பு வளைஞ்சிருக்கும், வலி இருந்துகிட்டே இருக்கும், பல்லுல ஒரு வலி இருக்கும். இவங்க பார்க்காத டாக்டர் இல்ல, பார்க்காத டென்டிஸ்ட் இல்ல, எல்லா இடத்தையும் பார்த்துட்டாங்க. அவங்க வயதான பெண்மணி, அவங்களோட மகன் வந்து ஒரு அட்வொகேட், என்னுடைய நண்பர், அவர் ஒரு நாத்திக குடும்பத்தை சார்ந்தவர். கடா வெட்டுறதுக்காக இந்த அம்மாவை கூட்டு போறாரு குலதெய்வ கோயிலுக்கு. கடா வெட்டினோம் ஒரு 10 நாள் நல்லா பாருங்க, வலி எதுவுமே இல்லாம இருக்கு, திருப்பி வந்துருது. ஒரு நாத்திக குடும்பத்து நபர் கடா வெட்ட கூட்டு போறாரு, வந்துருது. இந்த சூழல்ல அவங்க இதை எப்படி சரி பண்றதுன்னு தெரியல, என்னை வந்து பாக்குறாங்க. நான் அவங்ககிட்ட கேட்டேன், என்ன மாதிரி இந்த இடத்துல பல்லுல வலிக்குது அப்படின்னு கேட்டேன். எலி அரிச்ச மாதிரி, எலி அரிச்ச மாதிரி அப்படியே பரண்டுது, குகையை தோண்டுது, பரோயிங் டிக்கிங், இதை அப்படியே சொல்றாங்க. வேற என்ன செய்யுது அப்படின்னு கேட்டேன். இந்த கை எப்படி இருக்கு? கையை அதே மாதிரி தான் இருக்கு அப்படின்னு. இவங்களுக்கு கொஞ்சம் கால்சியம் டெபிசியன்சி எல்லாம் இருக்கு, அதனால இந்த எலும்பு வளைஞ்சது, தைராய்டு ப்ராப்ளம்லாம் இருக்கு. ஆனா இந்த பல்லு வலி தான் அவங்களால தாங்க முடியல. அது ட்ரைஜெமினல் நியூராலஜியாவா இருக்குமான்னு எல்லாம் யோசிக்கிறாங்க, ஆனா அதுவும் இல்லை. அந்த அட்வொகேட் நண்பர்கிட்ட நான் கேட்டேன், உங்க அம்மாவுடைய நேச்சர் என்னங்க அப்படின்னு கேட்டேன். சுருக்கமாக மற்றவங்க யாருக்கிட்டையும் இல்லாத ஒரு பிரத்யேகமான வித்தியாசமான ஒரு குணாம்சம் என்ன அப்படின்னு. சார் ஒரே குணாம்சம் சார், ஆளை பார்த்தீங்களா சார், கிராமத்தாள் மாதிரி தான் இருக்காங்க. ஆனா டெய்லி அப்படி தோட்டத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு என்கிட்ட சொல்ற வார்த்தை என்னன்னா, ஏண்டா வேலி அப்படியே இருக்கு, கொஞ்சம் கூட நகர மாட்டேங்குது, இன்னும் சொத்து வாங்காமையே இருக்கிறோம், அப்படியே இருக்கு சொத்து, இன்னும் கொஞ்சம் வாங்கணுமேடா, வேலி நகர்த்தணுமேடா அப்படின்னு சொல்லுவார். பாத்தீங்களா, இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். இவங்களோட பெக்யூலியர் கேரக்டர், எவ்வளவு வித்தியாசமான கேரக்டர் பாருங்க. அப்ப இந்த மாதிரியான இந்த பரோயிங் டிக்கிங் சென்சேஷன் உள்ள எலமெண்ட் எது அப்படின்னு பார்க்கும்போது ஃபங்கல் தான். ஃபங்கலுக்கு வந்து இந்த நேச்சர் உண்டு. அதுக்கு வந்து வேர் இருக்காது, போட்டோசிந்தசிஸ் பண்ணாது. ஆனா பரவுவதன் மூலமாக, ஸ்ப்ரெட்டிங் மூலமாக அது தன்னோட ஜீவிதத்தை நகர்த்திக்கிட்டே இருக்கும். இந்த லைஃப் ஸ்பேனை வந்து நகர்த்திக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து பரவிக்கிட்டே இருக்கணும். ஸ்ப்ரெட்டிங் வந்து ரொம்ப அவசியம். அதுதான் அந்த அம்மா சொல்றாங்க, என்னடா இது வேலி அப்படியே இருக்கு, நகர மாட்டேங்குது பாத்தீங்களா? இது ராஜன் சங்கரனுடைய அவதானிப்பு. அதாவது இந்த வாழ்க்கையும் இந்த நோயையும் இந்த சென்சேஷனையும் அப்படியே மெர்ஜ் பண்றாரு. அவரும் மெர்ஜ் பண்றாரு. லாங்குவேஜ் தளத்துல அர்ஜென்டம் மெட்டாலிக்கம் கொடுத்துட்டு அவரோட நின்றாரு. ஆனா இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம், ராஜன் சங்கரன் செய்யற இடம். இவர் வந்து இது ஃபங்கல் அப்படின்னு சொல்றாரு, ஃபங்கஸ்கே உள்ள நேச்சர்னு சொல்றாரு. அதுல இருக்கிற ஒரு மருந்து தான் இவங்களை குணப்படுத்தும்னு சொல்றாங்க. அப்படி ஒரு மருந்தை தேர்ந்தெடுக்கும் போது பாலிப்ரஸ் பிலிகோனாங்கிற மருந்தை நான் தேர்ந்தெடுத்தேன். 6ல கொடுத்தோன்னே 10 days severe aggravation இருந்தது. அப்புறம் 6 days கழிச்சு அப்படியே வலியெல்லாம் குறைஞ்சி கை வலியும் பல்லு வலியும் போயிருச்சு. ஆனா இது ரூபிரிக்கல் லாங்குவேஜா இல்லை, நல்லா பார்த்துக்குங்க. வெற்றிய மெடிக்கல்ல இது இருக்காது. ஆனா சோர்ஸ் மூலமாக நம்ம படிக்க முடியும். அதனாலதான் ராஜன் சங்கரனுடைய ஒர்க் ஆனது மோர் சைக்கோ அனாலிட்டிக்கல். இந்த லாங்குவேஜ் கடந்து போய் இந்த மெட்ரியா மெடிக்கா ரெப்பர்டரியும் கடந்து போய் பிரபஞ்சத்தில் இருக்கிற இவன் இந்த பேஷண்ட் யாராக இருக்கிறாங்கிற உண்மையை காட்டுற ஒரு மெத்தடாலஜி, இவர் என்னவாக சோர்ஸாக இருக்கிறாருங்கிற காட்டுற ஒரு மெத்தடாலஜி. இது எப்படின்னா வைடு ஓப்பன், ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாதது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்லாதது, இப்படிதான் பார்க்கணும் அப்படிதான் பார்க்கணுங்கிற வரையறைக்கு உட்பட்டதல்ல. இயற்கையை போல நேச்சுரலா போல அதன் போக்கில் அந்த பேஷண்டோட போக்கிலே நம்ம போயிட்டு இருந்தோம்னா அவர் யாருன்னு அவரே பிரபஞ்சத்துல தன்னை அடையாளம் காட்டுற ஒரு மெத்தடாலஜியை சொல்லி கொடுக்கறது தான் ராஜன் சங்கரனுடைய வைட்டல் சென்சேஷன். இப்போ பிலாசபிக்கல் என்னன்னா லாங்குவேஜ் தளத்தை தாண்டி குளோபல் தளத்தை அவரை எடுத்து செல்றார். இதுதான் ரெண்டாவது பாயிண்ட். இன்னொரு கேஸ் பாருங்க. கென்ட் அந்த காலத்துல இதையே பண்ணியிருக்காரு. எப்படி சேகல் பண்ண மாதிரி ஒரு ரெக்டல் அல்சர். இந்த கேஸ்ல வந்து ரெக்டல் அல்சர்ல வந்து அவர் கொடுத்தது நேட்ரம் செல்ஃப். நேட்ரம் செல்ஃப் வந்து ரெக்டல் அல்சர்ல இல்லவே இல்லை, லொகேஷன்ல இல்லை, ஸ்பியர் ஆஃப் ஆக்ஷன்ல இல்லை. ஆனா அந்த பேஷண்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எப்பேற்பட்டாவது இந்த ஆபரேஷன் இல்லாம என்னை தடுத்துடணும், எனக்கு இந்த காயமே படக்கூடாது, எனக்கு அதை கண்டாவே பயமா இருக்கு, எப்படியாவது நீங்க தடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் என்ன பண்றாருன்னா, loathing of life restrain himself from getting இன்ஜூர்டுங்கிற அந்த ரூப்ரிக்கு இங்க ரெஸ்ட்ரைன் ஹிம்செல்ஃப் ஃப்ரம் கெட்டிங் இன்ஜூர்டுன்னு எடுத்து நேட்ரம் செல்ஃப் கொடுக்குறார். கொடுத்து அற்புதமாக குணமாக்குறார். இது லாங்குவேஜ் தளத்தில் நடந்த ஃபர்ஸ்ட் ஒர்க், அற்புதமான ஒர்க். கென்ட்டும் ஒர்க்கை பண்ணியிருக்காரு.
ஆனா லாங்குவேஜ் தளத்துல தான் பண்ணியிருக்காரு. இந்த ப்ரூவிங் சிம்டத்தை வச்சு தான் பண்ணியிருக்காரு. ரெப்பர்டரி மெட்ரியா மெடிக்கா வச்சு தான் பண்ணியிருக்காரு. ஆனா இமேஜினரி யூஸ் ஆஃப் ரூப்ரிக்கை வச்சு செஞ்சிருக்காரு. ஆனால் இது பத்மா அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்தாது. ஏன்னா ரெப்பர்டரியும் ப்ரூவிங்கும் மெட்ரியா மெடிக்கும் லிமிடேஷன் உள்ளது. இந்த லிமிடேஷன் கடந்து போவதற்கான ஒரு மெத்தடாலஜி இருந்தாதான், அந்த உலகத்தை படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தாதான் நம்ம பேஷண்ட்டை படிக்க முடியும். அதற்கான மெத்தடாலஜி நம்ம கையில வச்சுக்கணும். முடியாத கேஸ்ல பயன்படுத்துவதற்கு கையில வச்சுக்கணும். இன்னொரு கேஸ் சொல்றேன். ஒரு மென்டல் இல்னஸ், ஹைப்பர் ஆக்டிவிட்டி உள்ள ஒரு குழந்தை, அட்டென்ஷன் டிஃபிஷியன்சி வேற இருக்கு. பிரஃபுல் விஜயக்கார போய் பார்க்க போறாங்க. அவர் வந்து இந்த கேஸ் அட்டன் பண்றாரு. அந்த அம்மாட்ட வந்து கேட்கிறாரு, இந்த குழந்தையினுடைய பெக்யூலியர் சிம்டம் என்ன, இது வரைக்கும் நீங்க பார்த்ததுல வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த குழந்தையோட அம்மா சொல்றாங்க, இவன் பந்தை எடுத்து யாரு மேலையும் கரெக்டா குறி வச்சு வீசினான்னா கரெக்டா வீசுவான். அந்த இடத்துல பேஸ்கெட் பால் ஷூட் பண்ணா ஷூட் பண்ணுவான். ஒரு தடவை பார்த்துட்டானா பின்னாடி திரும்பி போட்டாலும் கரெக்டா இந்த பேஸ்கெட்ல பாலை போட்டுருவான். அவ்வளவு குறி தவறவே மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. வேற எதுவுமே செய்யல, ஒரு மருந்து கொடுக்குறாரு. 15 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டி எல்லாம் குறைஞ்சிருது, அந்த அட்டென்ஷன் டெஃபிஷியன்சி எல்லாம் குறைஞ்சிருது. பேஷண்ட் வந்து நியூ கோர்ஸ்ல நார்மல் ஆயிடுறாங்க. கொடுத்த மருந்து செட்ரா. ஏன்னா அது எக்ஸாக்ட் பீரியாடிசிட்டி. மெட்ரியா மெடிக்கால இருக்கிற ஒரே மருந்து எக்ஸாக்ட் பீரியாடிசிட்டி. இப்ப இந்த மாசத்துல புதன்கிழமை இதே நேரத்துல இந்த 4 மணிக்கு ஈவினிங் காய்ச்சல் வருதுன்னா அதே மாதிரி அடுத்த வருஷம் வரும், கரெக்டா வரும். இதுதான் எக்ஸாக்ட் பீரியாடிசிட்டின்னு சொல்றது. இந்த வின்டர்ல இந்த பனிக்காலத்துல இந்த நாட்கள்ல வரும் அப்படின்னு சொன்னா அதே மாதிரி வரும். இந்த தேதியில வரும்னா இந்த தேதியில வரும். இது ஆன்டிவெனம் மருந்து செட்ரான். செட்ரான் பாருங்க, எக்ஸாக்ட் பாம்பு எப்படி எக்ஸாக்டா கொத்தும், அதுக்கு ஈக்குவலண்டான ஒரு மருந்து கொடுத்தீங்கன்னா தான் சரி பண்ண முடியும். அதுவும் எக்ஸாக்டா இருக்கணும். செட்ரானுக்கு தான் அந்த எக்ஸாக்ட் பீரியாடிசிட்டி இருக்கு. அதனாலதான் இவன் எக்ஸாக்டா சூட் பண்ண முடியுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு பிரஃபுல் விஜயகர் செட்ரானா கொடுக்குறாரு. பாத்தீங்களா? இதுவும் ஒரு வகையான சைக்கோ அனாலிட்டிக்கல் ஒர்க் தான். நீங்க நினைக்கிற மாதிரி சைக்கோ அனாலிட்டிக்கல்னா 4 மணி நேரம், 3 மணி நேரம், 2 மணி நேரம் கேஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறது சைக்கோ அனாலிட்டிக்கல் அல்ல. எக்ஸாக்டா புரிஞ்சுக்கிறது, அது குறுகிய நேரத்துல புரிஞ்சுக்கிறது, இதுவும் சைக்கோ அனாலிட்டிக்கல் தான். அதனால எல்லா வகையான சைக்கோ அனாலிட்டிக்கல் மெத்தடையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா ரூபரி கன்வெர்ட் பண்றது மட்டும் ஹோமியோபதின்னு நினைச்சுக்காதீங்க.
அதுக்காக தான் இதை சொல்ல வரேன். இதுக்கு பின்னாடி ஒரு தத்துவம் இருக்கு. Sign, signifier, signifying sign, signified. குறி, குறிப்பான், குறியீடை உண்டாவதற்கான கன்னிகள், குறியீடு அப்படிங்கிற தத்துவத்தின் பின்னணியில தான் இந்த மொழியின் தளம் அமைந்திருக்கு. இதை வச்சுதான் நீங்க கன்வெர்ட் பண்றீங்க. ஆனா இதை வந்து காலேஜ்லயோ வெளியிருக்கும் நபர்களோ சொல்லி தருவதில்லை. ஏதோ இந்த இது இப்படி கன்வெர்ட் பண்ணுங்க, அப்படி கன்வெர்ட் பண்ணுங்க அப்படின்னு மட்டும்தான் நம்ம சொல்றோம். இதுக்கு பேக்ரவுண்டா எது குறி, எது குறிப்பான், எது குறியீடுக்கான கன்னிகள், எது குறியீடு அப்படிங்கிற தத்துவத்தை சொல்லி கொடுத்தோம்னா இந்த கன்வர்ஷன் ஈஸி. இது லக்கானியன் ஒர்க். இதை தெரிஞ்சோ தெரியாமலோ ஹோமியோபதியர்கள் இதை அடாப்ட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக எம்எல்சிகள் எல்லாரும் மைண்ட் சிம்டத்தை பயன்படுத்துறவங்க எல்லாருமே இதை அறியாமலேயே இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை அறிந்து பயன்படுத்தும் போது இன்னும் சிறப்பாக பயன்படுத்த முடியும். அப்ப இந்த சைக்கோ அனாலிட்டிக்கல் ஒர்க் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் மொத்தமாக நம்ம தெரிய முடியும். அப்ப கடைசியில ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கலான் இருக்கேன். என்னன்னு சொன்னா, what is emotion சொன்னா நவ்வுன்னு அர்த்தம். நவ்வுங்கிறது எமோஷன் சார்ந்தது. பாஸ்ட் அப்படிங்கிறது என்னன்னா நம்மளுடைய மெமரி, அன்கான்சியஸ் மைண்ட், ஃப்ராய்டோட ஒர்க்கை சார்ந்தது. ஹியூமன் கலெக்டிவ் அன்கான்சியஸ் மைண்ட் அப்படிங்கிறது யுங்க சார்ந்தது. ஹிஸ்டரி, மித், எபிக், ஆர்கிடைப் இதையெல்லாம் சார்ந்தது. வைட்டல் சென்சேஷனுங்கிறது பிரபஞ்சத்தில் இருக்கும் மற்ற பொருட்களான மற்ற கிங்டமான mineral kingdom, animal kingdom, plant kingdom, homeopathy மருந்தை சார்ந்தது. அது ஹோமியோபதிக்கே உள்ள பிரத்யேகமான பிரச்சனை. எனர்ஜி என்பது மியூசிக், கலர், சவுண்ட் ஃப்ரீக்வன்சி இதை சார்ந்தது. இது எல்லாமே the level of consciousness. இதெல்லாம் உள்ளடக்கி நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்து ஒன்று இருக்கு, அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஜெய கிருஷ்ணமூர்த்தி கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், எந்த மூட நம்பிக்கையும் இல்லாதவர், ஆன்மீகங்கிற வார்த்தையே பேச மாட்டார். அப்படிப்பட்டவர் ஹீலிங் இருக்கா அப்படின்னு கேட்கிறாங்க. ஹீலிங் டச் இருக்கா, இந்த தொட்டா குணமாக்குறது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, அது சாத்தியம்தான், ஆனால் எப்பொழுதும் இல்லை. எப்பொழுது சாத்தியமோ அப்பொழுது அது ஹீலிங் டச் என்று சொல்வதற்கு பதிலாக இன்னசென்ட் டச்ன்னு சொல்லலாம். ஏதும் அறியாமல் எதையும் எதிர்பார்க்காமல் ஒரு தொடுதலின் மூலமாக நலமாக முடியும் அப்படிங்கிறத ஜே கிருஷ்ணமூர்த்தி சொல்றார். இதுதான் எனர்ஜி கடந்த ஸ்பேஸ்ல நடக்கிற ஒரு ஹீலிங். இதையும் நாம புரிஞ்சுக்கணும். இப்படி வருஷக்கிரமமாக இது புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. இப்ப ப்ரூவிங்ல வந்து குறிப்பாக ப்ளூ ஸ்டோனை வச்சு ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ளூ ஸ்டோன்ல வந்து டைரக்டா ஹோமியோபதி முறையில ப்ரிப்பேர் பண்ணி ப்ரூவரை கண்டக்ட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து சிம்டங்களை எல்லாம் அனலைஸ் பண்ணியிருக்காங்க. இது போக ப்ளூ ஸ்டோன், ப்ளூங்கிற கலர் உலகத்துல என்னென்ன பயன்பாட்டெல்லாம் இருந்திருக்கு, அதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறத தொகுத்திருக்காங்க. ப்ளூ மியூசிக், ப்ளூ மேஜிக், இது போல ப்ளூ சமாச்சாரங்கள் எல்லாத்தையும், ப்ளூ பத்தியான எல்லாத்தையும் தொகுத்திருக்காங்க. இதுதான் நான் சொல்றது அந்த மூலப்படிமம். அது எபிக்ல எப்படி இருக்கு, மித்தாலஜில எப்படி இருக்கு, இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி தொகுத்து இந்த ப்ரூவிங்கோட மேட்ச் பண்ணி பார்க்கறாங்க. ரெண்டு ஒன்றாக இருக்கு. இன்னும் சொல்ல போனா ப்ரூவிங்கோட சில டெப்த்தாக ஹியூமனோடைய கலெக்டிவ் கான்சியஸ்னஸ், அன்கான்சியஸ்னஸ் இருக்கு. அதனால யுங்கு வந்து தேவைப்பட மாட்டாருன்னு தூக்கி எறிஞ்சிட முடியாது. அதனால இது எல்லாம் ஒரு லெவல் ஆஃப் கான்சியஸ்னஸ்ல நம்ம வச்சுக்கணும். ஒவ்வொன்றையும் ஃப்ராய்டையும் யுங்கியும் லக்கானையும் ஹோமியோபதியும் இது போக எனர்ஜி சயின்ஸ் இருக்க மியூசிக், கலர், சவுண்ட், ஃப்ரீக்வன்சி இதை எல்லாம் நம்ம எடுத்துக்கணும். இதை தாண்டி இந்த இன்னசென்ட் டச்சையும் நாம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான சிறப்பம்சங்களை எல்லாம் தொகுத்து பார்க்கிற ஒரு பார்வை இருந்தா ஹோமியோபதி நலமாக்கும் சதவீதம் அதிகமாக இருக்கும். பெர்மனண்டாக குணமாக்கும் ஒரு கலையையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதற்காக தான் உளவியல் ஹோமியோபதியில் அவசியம் என்று நான் கூறுகிறேன். Thanks.